அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த முஹர்ரம் மாதத்துக்கென்று விசேஷமாக ஏதாவது அமல்கள் இருக்கிறா அப்படிங்கிற ஒரு கேள்வியை ஒரு சில சகோதரர்கள் கேட்டிருக்கிறாங்க. முஹர்ரம் மாதத்தை பற்றிய ஹதீதுகளை எடுத்து பார்த்தால், ஒன்று முஸ்லீம் கிரந்தத்தில் பதிவாக இருக்கக்கூடிய ஒரு ஹதீத். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, ரமலானுக்கு பிறகு நோன்பில் மிக சிறந்தது முஹர்ரம் மாதத்து நோன்பு அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. இந்த ஹதீதை வைத்து முஹர்ரம் மாதத்தில் நோன்பு வைப்பது ஒரு பரலான நோன்புக்கு அடுத்து ஒரு சிறப்பான ஒரு நோன்பாக இருக்கிறது அப்படிங்கிறத இமாம்கள் சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த முஹர்ரம் மாதம் தொடங்கினத்திலிருந்து இறுதி வரைக்கும் நோன்பு பிடிக்கிறதா அப்படி என்று ஒரு கேள்வி கேட்டால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஹர்ரம் மாதம் முழுக்க நோன்பு பிடித்ததாக எந்த ஹதீதுமே இல்லை. அதே நேரத்தில் ஷாபா மாதத்தில் முழுசாக நோன்பு பிடிக்கிறார் என்கிற அளவுக்கு கடைசியில் உள்ள ஓரிரு தினங்களை தவிர ஷாபா மாதத்தில் முழுக்க முழுக்க நோன்பு பிடிப்பார் அப்படி என்று ஹதீதுகளை நாங்கள் பார்க்கலாம். ரமலான் மாதத்துக்கு முழுசாக நோன்பு பிடிக்கிறதுக்கு அடுத்தபடி ஒரு மாதம் முழுசாக நோன்பு பிடிக்கிறதா இருந்தால் ஒரு 2-3 நாட்களை தவிர ஷாபா மாதத்திலேயா இருக்கும் அப்படிங்கிற ஹதீதை நாங்கள் ஏற்கனவே பார்த்துருக்கிறோம். ஆனால் இந்த முஹர்ரம் மாதத்து நோன்பு சிறப்புக்குரியது. அது எந்த நோன்பு அப்படி என்று கேட்டால், அதில் வரக்கூடிய ஆஷுரா தாசுஆங்கிற நோன்பு அது மிக முக்கியமானது அப்படிங்கிறத நாங்கள் பார்க்கலாம். ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு ஹிஜ்ரத்து வராங்க. வர்ற நேரத்தில் இந்த முஹர்ரம் மாதத்து 10வது நாள் நோன்பை வந்து யூதர்கள் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. யூதர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பின்பற்றக்கூடியவங்க. எதுக்கு இந்த நோன்பு பிடிக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஃபிரௌன்கிட்ட இருந்து மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அந்த கடலில் மூழ்கடித்து, ஃபிரௌனுடைய படையை மூழ்கடித்து மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு கடலில் பாதையை திறந்து காப்பாற்றிய நாள் தான் இந்த முஹர்ரம் 10வது நாள் அப்படின்னு அவங்க சொல்லி, அதுக்கு அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துறதுக்காக இந்த நாள் நோன்பு வைக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூசாவுடைய விஷயத்தில் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவதில் உங்களை விட ரொம்ப கடமை எனக்கு இருக்குது அப்படின்னு அந்த நாள் வந்து நோன்பு வைக்கிறாங்க. இது போக இந்த ரமலானுடைய ஃபர்லான நோன்பு கடமையாகிறதுக்கு முன்னாடி இந்த முஹர்ரம் 10வது நாள் நோன்பு தான் இருந்துச்சு கடமையாக. இது கடமையான உடனே இந்த நோன்பை விரும்பியவர்கள் பிடிக்கலாம் என்று ஆயிடுச்சு. அப்போ இப்படி தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த 10வது நாள் நோன்பு தான் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த 9 பிடிக்கல, 10 மட்டும்தான் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. மதீனாவுடைய பிரச்சாரத்தில் மதீனாவில் வாழும்போது இந்த யூதர்களுக்கு மாறு செய்வதில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையாக இருக்கிறாங்க. வயதான சில சஹாபாக்கள் இருக்கிற நேரத்தில் அப்படியே போகிறாங்க. அவங்களுடைய முடிகளெல்லாம் அப்படியே பஞ்சு மாதிரி வெள்ளை வெள்ளையர்னு இருக்குது. நீங்கள் யூதர்களுக்கு மாறு செய்யுங்க, இந்த முடிக்கு வந்து நீங்கள் கலரை மாற்றுங்க, சாயமிடுங்கிறாங்க. அதாவது கருப்பை தவிர்ந்து கொள்ளுங்கன்னு சொல்கிறாங்க. ஒரு சிலர் கருப்பை தவிர்ந்து கொள்ளுங்கன்னு முஸ்லீமில் வரக்கூடிய ஹதீது நம்பகமற்றதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் வேறு வேறு சரியான ஹதீதுகள் அதுக்கு முத்தாபாக வருது. அது ஒரு சிலருடைய தப்பான வாதம். கருப்பை தவிர்ந்து கொண்டு மருதாண்டி போன்ற வேறு கலர்களை முடிக்கி போடுறதுக்கு சொல்கிறாங்க. இப்படி பல விடயங்களை யூதர்களுக்கு மாறு செய்ய சொல்கிறாங்க. நீங்கள் செருப்பையும் அணிஞ்சுக்கிட்டு தொழுங்க, யூதர்கள் செருப்பு அணிஞ்சுக்கிட்டு தொழ மாட்டாங்கிறாங்க. இது மாதிரி அவர்களுக்கு மாறு செய்ய சொன்னதும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசியாக என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், அடுத்த வருஷம் நான் உசுரோடு இருந்தால், அவருடைய அந்த மரண விஷயத்தை அவர் புரிஞ்சுக்கிட்டு அவங்க பேசுகிறாங்க. அடுத்த வருஷம் நான் உயிரோடு இருந்தால் 9வது நாளையும் சேர்த்து பிடிப்பேங்கிறாங்க, 9வது நாளையும் நோன்பு வைப்பேங்கிறாங்க. அப்போ யூதர்களும் 10 பிடிக்கிறாங்க, நாங்களும் 10 பிடிக்கிறோம், அதுக்கு மாறு செய்வேன் நான் 9ஐயும் சேர்த்து பிடிப்பேங்கிறாங்க. ஆனால் கண்டிப்பாக அந்த அடுத்த முஹர்ரம் மாதம் வாரத்துக்கு இடையில ரபியுல் அவ்வலே என்ன செய்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மரணிச்சு போகிறாங்க. எனவே இந்த இடத்துல நாங்கள் ரொம்ப தெளிவாக புரிஞ்சு கொள்ளணும் என்னன்னு சொன்னால், நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 9ஐயும் பிடிப்பேன்னு சொன்னதனால அவங்க மரணிச்சிட்டாங்க. இப்போ நம்ம 9ஐயும் 10ஐயும் பிடிப்போம். அதை வந்து தாசுஆன்னு சொல்லுவோம். 9வது நோன்பு வந்து தாசுஆ, ஆஷுராங்கிறது 10வது நாள் நோன்பு. இதை நாங்கள் பிடிக்கிறோம். இதுதான் அந்த முஹர்ரம் மாதத்தினுடைய சிறப்பான ஒரு நோன்பு. அந்த நோன்பினுடைய சிறப்பை பற்றி ஹதீதுகளில் நாங்கள் பார்த்துட்டோம்னு சொன்னால், அது கடந்த ஒரு வருடத்தினுடைய பாவங்களுக்கு அது குற்றப்பரிகாரமாக அமையுது அப்படின்னு ஒரு ஹதீஸ் இருக்குது. அப்போ இந்த ஆஷூரா தாசா நோன்பு வந்து இந்த மாதத்தில் நாங்கள் பிடிக்கிறோம். இது போக இமாம்களுடைய ஃபத்வா படி இந்த ஹதீஸ் இருக்குது இல்லையா, முதல்ல நான் சொன்ன ஹதீது முஹர்ரம் மாதத்து நோன்பு தான் ரமலானுக்கு அடுத்தபடி சிறப்பான நோன்பு அப்படின்னு சொன்னதை வச்சு ஒருத்தர் இந்த மாதத்தில் தொடங்கினத்துல இந்த அதிகம் நோன்பு வைக்கிறார் என்றால் அது எந்த தவறுமே கிடையாது, பிதஅத்து கிடையாது, பிடிக்கலாம், அதிகமாக நோன்பு வைக்கலாம் அப்படிங்கிறதையும் அந்த ஹதீதில் நாங்கள் என்ன செய்யலாம், புரிஞ்சு கொள்ளலாம். ஆனால் இதில் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், முஹர்ரம் மாதம் வந்து விட்டாலே ஷியாக்களுடைய பிரச்சாரம் அதிகமாயிரும். அந்த 10வது நாள் அவங்க கர்பலா தினம் என்று கொண்டாடுவாங்க, சில அனாச்சாரங்களை கட்டவிழ்த்து விடுவாங்க. அது மார்க்கத்துக்கு முரணான சில செயல்களாக இருக்கும். இன்ஷா அல்லாஹ் அது சம்பந்தமாக இன்னொரு வீடியோவில் நாங்கள் அதை பார்க்கலாம். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் ஈமானோடு வாழ வைத்து ஈமானோடு மரணிக்க செய்வான்.